வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
சூப்பரா இருக்கேன் சார். நீங்க எப்படி இருக்கீங்க?
நம்ம வழக்கம் போல் சூப்பராக இருக்கும்.
ஓகே செஃப், இன்னைக்கு என்ன டிஷ் எடுத்துட்டு வந்திருக்கோம்?
ஸோ இன்றைக்கி வந்து ஒரு ஃபஸ்ட்டு ஒரு சூப்பர் டிஷ் தான். நல்லா ஒரு ஹெல்த்தி ப்ளஸ் நல்லா டேஸ்டி.
ம்
வழக்கம் போல் பேசிக் இன்க்ரீடியன்ஸ் வச்சு ஒரு சூப்பராக curry leaf chicken தான் பார்க்க போகிறோம்.
Curry leaf chicken.
யா, இது ஒரு ஷாலோ ஃப்ரை சிக்கன் தான். அதாவது டீப் ஃப்ரை இல்லாமல் ஷாலோ ஃப்ரையில் பண்ண போகிறோம்.
ஓகே,
பட் கொஞ்சம் மேரினேஷன், ஒரு மசாலா, தென் அதுக்கப்புறம் நம்ம ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
கஷ்டமா ஈஸியா?
இஷ்டப்பட்டு பண்ணோன்னா எல்லாமே வந்து உங்களுக்கு கஷ்டம்னா கஷ்டமாகவே தெரியாது.
ஈஸியாவே இருக்கும்.
ஆமாம், கண்டிப்பாக ஈஸியாக தான் இருக்கும். ஸோ இப்போ curry leaf சிக்கனுக்கு தேவையான பொருட்கள் என்னங்கிறத பார்த்துட்டு வந்துடலாம். curry leaf chicken செய்ய தேவையான பொருட்கள்: சோம்பு அரை டீஸ்பூன், கருவேப்பிலை சிறிது, நறுக்கிய சின்ன வெங்காயம் பதினஞ்சு, பச்சை மிளகாய் நாலு, இஞ்சி பூண்டு விழுது ஒரு டேபிள் ஸ்பூன், தக்காளி ரெண்டு. ஊற வைக்க தேவையான பொருட்கள்: கோழி நானூறு கிராம், மஞ்சள் தூள் அரை டீஸ்பூன், மிளகாய்த்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன், எலுமிச்சை சாறு ரெண்டு டேபிள் ஸ்பூன். வறுத்து அரைக்க தேவையான பொருட்கள்: வர மல்லி ஒரு டேபிள் ஸ்பூன், மிளகு ஒரு டேபிள் ஸ்பூன், சோம்பு ஒரு டீஸ்பூன், சீரகம் அரை டீஸ்பூன், கருவேப்பிலை ரெண்டு கை, உப்பு தேவைக்கேற்ப, தேங்காய் எண்ணெய் அஞ்சு table spoon.
Curry leaf chicken செய்ய தேவையான பொருட்கள் என்னன்னு பார்த்தாச்சு. செஃப் ஸ்டார்ட் பண்ணிடலாமா?
யா, ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
ம் ஓகே.
ஃபஸ்ட்டு வந்து ஒரு மேரினேஷன். இதுக்கு நம்ம சிக்கன் எடுத்துக்கிறோம்.
ம்
இந்த சிக்கனோடய வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள்,
ம்
அப்புறம் அதிலே வந்து எலுமிச்சை சாறு,
ஓகே
கொஞ்சமாக மிளகாத்தூள், இதுக்கு தேவையான உப்பு, இதெல்லாம் சேர்த்து நம்ம இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே செஃப், அரைக்கிறதுக்கு ஏதாவது இருக்கா செஃப்?
ஆ அடுத்து நம்ம வறுத்து ரோஸ்ட் பண்ண போகிறோம்.
ஓகே.
இதை வந்து நம்ம ஃபஸ்ட்டு நல்லா பெரட்டி ஊற வச்சுக்கலாம்.
ம் ten minutes or fifteen minutes?
இது ஆக்சுவலாக இது மேரினேஷன் வந்து நம்ம இந்த ரோஸ்ட் பண்ணி அரைக்கிற நேரம் தான்.
ஓகே, கொஞ்ச நேரம் போதும்.
ஆமாம், இதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம்.
ம்
தனியாக நம்ம ஊற வச்சு எடுத்து வச்சுக்கலாம்.
ஓகே செஃப், நெக்ஸ்ட் ஸ்டெப் என்னது?
ஊற வச்சிட்டோம்.
ம் சூப்பர்.
தென் இதை எடுத்து வச்சிடலாம். அடுத்ததாக வந்து நீங்கள் கேட்டிங்களா பொடி, இதுக்கு வர மல்லி,
எஸ். ம்
அப்புறம் மிளகு. இந்த மாதிரி நம்ம ஃப்ரெஷ்ஷாக அந்த மாதிரி வறுத்து பொடி சேர்த்து எந்த ஒரு டிஷ் செஞ்சாலுமே அது ஒரு தனி தனி சுவையை கொடுக்கும், நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும்.
சூப்பராக இருக்கும்.
தென் சோம்பு, அப்புறம் ஜீரகம்.
எப்பயுமே ஃப்ரெஷ்ஷாக செய்யும் போது அந்த டேஸ்ட் எப்பயுமே கொஞ்சம் ஹையாகவே இருக்கும்ல செஃப்?
ஆமாம், அதோடய ஃப்ளேவரு இதை நல்லா நம்ம ரோஸ்ட் பண்ணிட்டோம்.
ம்
தென் இதிலே வந்து நம்ம டிஷ்ஷோட மெயின் ஹீரோ அவர் தான் கருவேப்பிலை, அதையும் சேர்த்துக்கிறோம்.
Curry leaf சிக்கன்றனால நிறைய கருவேப்பிலை போடணும்னு நினைச்சேன்.
ஆமாம், அதனால தான் நிறையா சேர்த்துருக்கோம்.
ஆனா கம்மியா இருக்கே.
அப்படியா?
ஆ
வேணால் சேர்த்துக்கலாம் சொல்லிட்டீங்க.
ஆ இப்போ ஓகே செஃப்.
ஆக்சுவலாக நம்ம எவ்வளோ சிக்கன் சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு இருந்தால் போதும்.
ஆ ஓகே.
இது நல்லா இந்த கருவேப்பிலையில் இருக்கிற மாய்ஸ்சர்லாம் போகிற வரைக்கும் நம்ம வறுத்துட்டு தென் அதுக்கப்புறம் நம்ம ஆற வச்சு பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு பாருங்கள், ட்ரை ஆயிடுச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன்.
எனக்கு ஒரு பெரிய ஒர்க் இருக்கு.
போயிட்டு வாங்கம்மா, நன்றிம்மா.
இல்ல செஃப், இதை அரைச்சு எடுத்துட்டு வரேன் செஃப்.
இதுதான் பெரிய வேலையா உங்களுக்கு? சரி, கண்டிப்பாக உங்களுக்கு பெரிய வேலை தான். பட் வழக்கம் போல் நம்ம நல்லா வறுத்துட்டோம். கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கலாம்.
ஓகே செஃப், அரைச்சு எடுத்துட்டு வந்துட்டேன்.
ஒரு கஷ்டமான வேலையை முடிச்சுட்டு வந்துட்டீங்க.
எஸ்.
சரி, ஓகே. தென் அடுத்ததாக நம்ம ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணிடலாம். இதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறோம். இதுக்கு நம்ம தேங்காய் எண்ணெய் பயன்படுத்துகிறோம். தென் இதுக்கு சோம்பு தாளிச்சிட்டு அதிலே நறுக்கின வெங்காயம், அடுத்ததாக பச்சை மிளகா, அப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை.
ம்
இது தாளிப்புக்கு.
ஓகே செஃப்.
உங்களுக்கு ஆக்சுவலாக நான்வெஜ்லேயே வந்து ரொம்ப பிடிச்ச நான்வெஜ்னா சிக்கனாமா?
ஆமா செஃப், ஏன்னா சிக்கன் மட்டும் தான் சாப்பிடுவேன்.
ஓகே, ஆமாம் ஆமாம் சொல்லுவீங்க. அது ஆக்சுவலாக என்ன ட்ரை பண்ணியிருக்கீங்க நீங்கள் வீட்டில்?
நான் நானா சமைச்சது கேக்குறீங்களா, இல்லைன்னா வீட்டுல என்ன சமைச்சு கொடுத்தாங்கன்னு கேக்குறீங்களா?
இந்த நீங்கள் செஞ்சதானே, சாப்பிட்டதானே கேட்கல.
ஆ
நீங்கள் என்ன செஞ்சு?
நான் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் தான் செஃப்.
சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் அது அந்த பொடியை வாங்கி சிக்கனை வாங்கி கலக்கி போட்டுறது.
ஆமா ஆமா,
ஏன் அதுக்கு நீங்கள் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வாங்கிடலாமே?
அதுவும் குட் ஐடியா தான்.
இல்லை
ஆனா வந்து கொஞ்சம் சூடா சாப்பிடணுன்றதுனால நானே பண்ணிக்கிட்டேன்.
அது கடையில் போய் சாப்பிடலாமே.
ஆஹ் கொஞ்சம் சோம்பேறியா இருந்துச்சு செஃப்.
சரி, தென் அப்புறம் இதில் கொஞ்சம் இஞ்சி பூண்டு விழுது. நீங்கள் கேட்குற கேள்வியாக இருக்கட்டும் இல்லை பதிலாக இருக்கட்டும், எல்லாம் மலைச்சு போகிற மாதிரி தான் இருக்கும்.
ஏன்னா I am Vrithi, that's why.
அப்படிதான்.
Yes.
Ginger garlic paste சேர்த்துட்டோம். இந்த பச்சை வாசனை போகட்டும், போயிருச்சு.
Okay chef.
தென் அடுத்ததாக இதில் தக்காளி.
ஏன் செஃப் ஒரேடியா ரெண்டும் போட்டு வதக்க கூடாதா?
ஆக்சுவலாக நமக்கு வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு சேர்த்து அந்த பச்சை வாசனை போனதுக்கப்புறம் தக்காளி சேர்த்தோம் அப்படின்னா நல்லா பைண்டிங் ஆகும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் வந்து நம்ம வதங்காமல் போட்டோம்னா உங்களுக்கு பச்சை வாசனை வரதுக்கு சான்சஸ் இருக்குது.
Okay chef.
நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிட்டோம்.
ஸோ அந்த விஷயம் ஒன்று மாறினா கூட டேஸ்ட் மாறும்ல செஃப்?
ஆமாம் ஆமாம் கண்டிப்பாக.
ஓகே. ஸோ யாரும் இந்த மிஸ்டேக் பண்ணாதீங்க. ப்ராப்பராக இதை வதக்கிட்ட பிறகு அதை வதக்குங்க. ஆனியன் வதக்கிட்ட பிறகு டொமேட்டோ.
தென் இப்போ நம்ம அந்த ஊற வச்ச சிக்கன் அதை ஆட் பண்ணிக்கிறோம். இதில் கருவேப்பிலை நம்ம நிறையா சேர்த்துருக்கோம் அப்படிங்கிறப்ப நல்ல ஒரு ஹெல்த்தியான டிஷ் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஈவன் இதே ரெசிப்பியில் நம்ம ப்ரான் செய்யலாம்.
ஓகே.
ப்ரான் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதாவது ப்ரானோட ஸ்டாக் இறங்கி அதனால ஒரு டேஸ்ட் கொடுக்கும்.
ம்.
ஷாலோ ஃப்ரை தான், நம்ம டீப் ஃப்ரை கூட பண்ணல அப்படிங்கிறப்ப ஷாலோ ஃப்ரை பண்ணி சாப்பிட்றப்ப ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ஓகே
ஈவன் அதே மாதிரி வெஜ்ஜில் வந்து நம்ம பன்னீர் ட்ரை பண்ணலாம்.
ஓகே.
தென் பன்னீர் வந்து நம்ம லைட்டாக கிரேட் பண்ணி இந்த பூர்ஜி மாதிரி பண்ணோம் அப்படின்னா நல்லாயிருக்கும், ரொம்ப அருமையாக இருக்கும்.
கிரைண்ட் பண்ணி நல்லா இருக்கும்.
இந்த பன்னீர் பூர்ஜி இந்த பொரியல் மாதிரி பண்ணுவோம்ல, அதே மாதிரி பண்ணோம்னா நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும்.
ஆ ஆ ஓகே okay sir. Cauliflower
cauliflower பண்ணலாம்.
ஓகே.
காலிஃப்ளவர் வந்து நம்ம சின்னதாக வெட்டி பிளான்ச் பண்ணி எடுத்துகிட்டு தென் அதுக்கப்புறம் ஆட் பண்ணி பண்ணோம்னா பெட்டராக இருக்கும்.
ம். சூப்பர் செஃப். நீங்க ப்ரான் ஒன்று தான் எனக்கு ஒரு ஞாபகம் வருது.
ஆ
ப்ரான் சிக்ஸ்டி ஃபைவ் பண்ணியிருக்கேன்.
அப்படியா?
ஆமா.
ஓ, அதே மாதிரி பொடி வாங்குறது, பிராணை வாங்குறது, கலக்கி போட்டுறது.
எஸ். லெமன் ஊத்துறது, கர்டு ஊத்துறது, அது பெரிய ஒர்க்.
ஓ, அதான்
அது வந்து கரெக்டா கை பக்குவமா கொஞ்சம் அளவு குவான்டிட்டி கம்மி கம்மியா போட்டு ப்ராப்பரா பண்ணி கொடுத்தேன்.
ப்ராப்பராக பண்ணி கொடுத்தீங்களா?
ஆ, அண்ணாக்கு கொடுத்தேன்.
யாரு கொடுத்தீங்க? இரு
அவரு நல்லா சாப்பிட்டு நல்லா இருந்தார்.
சரி சரி,
நீங்க என்ன சொல்லுவீங்கன்னு எனக்கு தெரியும், அதுக்கு தான் நானே பதில் சொல்லிட்டேன்.
ஓகே. தென் இது வந்து ஆல்மோஸ்ட் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஃபஸ்ட்டு ஊற வைக்கிறப்ப அதில் கொஞ்சம் உப்பு சேர்த்துருந்தோம். ஸோ நமக்கு தேவைப்பட்டால் நம்ம உப்பு ஆட் பண்ணிக்கலாம். பட் தேவையான உப்பு நம்ம அதிலே சேர்த்துருக்கோம்.
ஓ
தென் அவ்வளோதான். இப்போ நம்ம கொஞ்சமாக லைட்டாக தண்ணி தெளிச்சுக்கிறோம்.
ம்
இப்போ நம்ம மூடி போட்டுடலாம்.
ம்
கரெக்டாக மிதமான சூடு ஒரு மூணு நிமிஷம் மூணு நிமிஷம் வெயிட் பண்ணோம் அப்படின்னா உங்களுக்கு சிக்கன் எல்லாம் அந்த மசாலாவோட கலந்து வெந்துடும்.
okay.
தென் அதுக்கப்புறம் நம்ம மூடி எடுத்துகிட்டு கடைசியாக நம்ம அந்த ஹீரோ நம்ம அந்த அரைச்ச பொடி சேர்த்துட்டோம் அப்படின்னா ஒரு பக்காவான curry leaf சிக்கன் ரெடி ஆயிரும்.
Super chef.
இப்போ நம்ம மூணு நிமிஷம் வெயிட் பண்ணலாம்.
செஃப் அரோமா இப்பயே அப்படியே இழுக்குது.
இன்னும் இழுக்குது.
எஸ் எஸ்.
இன்னும் ஆக்சுவலாக நம்ம இன்னும் அந்த பவுடரே போடல.
ஆ, என்ன பவுடர் போடுறதுக்கு முன்னாடியே.
ஆமாம். ஸோ நம்மளோட வாவ் மூமெண்ட் வந்துருச்சு. வாவ் தான் சூப்பர்,
Yes chef.
அருமை.
கடைசியாக அந்த பொடி நம்ம சேர்த்துக்கிறோம். ஆக்சுவலாக நம்ம ஈவன் இப்போ தோசைனா இருக்குல்ல, தோசை ஊற்றுறப்ப கூட இந்த பொடி பொடி தோசை, பொடி இட்லி, அதனால கூட நம்ம இதுக்கு ஆட் பண்ணிக்கலாம்.
ஆமா செஃப். ஆ,
பட் வந்து ஆனால் லைட்டாக உப்பு சேர்த்துக்கணும்.
இந்த பொடி ஆட் பண்ணலாம்.
நம்ம இதில் உப்பு சேர்க்கல.
ஓகே. எப்படி செஃப் இருக்கும் டேஸ்ட்? சுட்டு தரீங்களா?
யார் தோசையாம்மா? இதான் சுட்டுட்டு தரேன்.
ஆமா செஃப்.
ம்
இந்த சுட்டு வேணாம், தோசை அழகா சுட்டு அது மேல அந்த பொடி போட்டு அப்புறம் நல்லா எண்ணெய் ஊத்தி அதுக்கப்புறம் நெய் ஊத்தி அப்படியே இப்படி மடிச்சு இப்படி கொடுத்தீங்கன்னு வைங்களேன், அப்படியே சாப்பிட்டுட்டு ஜாலியா போய் வீட்டுல போய் தூங்குவேன்.
ம் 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 இல்லைப்பா, அதான் நம்ம பண்ணிட்டு இருக்கீங்க.
அது எப்பயுமே பண்றேன். பட் இப்ப தோசை மிஸ்ஸிங் செஃப்.
ஓகே,
இப்ப நீங்க தான் வந்து எனக்கு வந்து ஆசை காமிச்சு மோசம் பண்றீங்க தோசைன்னு சொல்லிட்டு.
சரி பண்ணிடலாம்.
ஓகே.
பர்ஃபெக்டாக ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ ப்ரெசென்ட் பண்ணிடலாம். curry leaf chicken எப்படி செய்யறங்கிற பார்த்துடலாம். பவுலில் சுத்தம் செஞ்ச கோழி, மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், உப்பு, எலுமிச்சை சாறு சேர்த்து கிளறி வச்சுக்கோங்க. கடாயில் வரமல்லி, மிளகு, சோம்பு, ஜீரகம், கருவேப்பிலை சேர்த்து வறுத்து பொடி பண்ணிக்கோங்க. கடாயில் எண்ணெய் சேர்த்து சோம்பு, வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை சேர்த்துட்டு அதோட இஞ்சி பூண்டு விழுது, தக்காளி சேர்த்து பிரட்டி ஊற வச்ச சிக்கன் உப்பு சேர்த்து மிதமான சூட்டில் அஞ்சு நிமிஷம் வேக வச்சு கடைசியாக அரைச்ச பொடி சேர்த்துட்டு மிதமான சூட்டில் இன்னொரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சோன்னா சுவையான curry leaf chicken தயாராகிடும்.